Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கேரட் வச்சு வாயில் வச்சதும் கரையிற மாதிரி நல்ல சாஃப்டான சூப்பரான கேரட் mysorepak எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். குறைவான நெய்யில் எப்படி நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக சாஃப்டான mysorepak செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து மைசூர் பாக்கை செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டின் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது கேக் டின் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டின் இல்லைன்னா வீட்டில் அடிசமமான ஏதாவது ஒரு பாத்திரம், கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மைசூர் பாக்கை எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்பு வந்து அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் தான் எல்லா பொருட்களுமே அளக்கணும். இப்போ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மட்டும் நெய் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் எண்ணெய், அரை கப் நெய் எடுத்திருக்கோம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு மிதமான சூடு வர வரைக்கும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஜல்லடையில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் ஜல்லடையில் போட்டுட்டு சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போது கடலை மாவு சலிச்சதுக்கப்புறம் இப்போது இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேர்க்கணுங்கிறது இல்லை. இப்போ அடுத்ததாக நம்ம சூடு பண்ணின எண்ணெயில் ஒரு கால்வாசி அளவுக்கு எண்ணெயை வந்து மாவோடு சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெயை சூடு பண்ணி சேர்க்கறதுனால மாவை தனியாக நம்ம வறுத்து எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மாவோட எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து எடுக்கும்போது நம்ம பாகுல மாவை சேர்க்கும்போது கட்டி விழுகாமல் இருக்கும். நம்ம கிளறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது எண்ணெய் சேர்த்து மாவை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு முக்கால் கப் அளவுக்கு கேரட் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து மொதல் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ரெண்டரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நார்மலாக மூணு கப் சர்க்கரை எடுப்பாங்க. நம்ம வந்து கேரட்டில் செய்கிறதுனால கேரட்டு இனிப்பாக இருக்கும். அதனால் ரெண்டரை கப் சர்க்கரையே போதுமானதாக இருக்கும். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த கேரட் விழுதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடணும். இப்போ எனக்கு சரியாக பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷம் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால் நாலு நிமிஷம் கொதிச்சாதான் உங்களுக்கு ஒரு கம்பி பதம் வரும். ஒருவேளை நீங்கள் அரை கப் தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு கம்பி பதம் வந்துடும்.
இப்போ கையில் எடுத்து இந்த மாதிரி தொட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா விரலுக்கு இடையில ஒரு கம்பி மாதிரி உங்களுக்கு வரும். இந்த பதம் எடுத்துக்கோங்க, இதை கரெக்டாக எடுக்கணும். இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை அப்படியே உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவை நம்ம எண்ணெயோட கலந்துருக்கிறதுனால கட்டி எதுவும் விழுகாது. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மாவில் அங்கங்கே பபுள்ஸ் வரும். அப்போ நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மீதி இருக்க எண்ணெய், அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரேடியாக சேர்க்கக்கூடாது. அதாவது மீதி இருக்க அந்த எண்ணெயை நாலு பகுதியாக பிரித்து நாலு தடவையாக நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு ஒரு முறை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெய் எல்லாமே மாவு உள்ளே இழுத்துக்கும். அதுக்கப்புறம் அந்த மாவில் எண்ணெய் தெரியாது. மறுபடியும் நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் எண்ணெய் சேர்க்கணும். சேர்த்துட்டு கலந்து விட்டதுக்கப்புறம் அந்த எண்ணெயுமே நல்லா உள்ளே இழுத்துக்கும். மறுபடியும் நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் எண்ணெய் சேர்க்கணும். இதே மாதிரி நீங்கள் சேர்த்து சேர்த்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கையை எடுக்கக்கூடாது. கையை எடுக்காமல் ஒருத்தர் எண்ணெய் சேர்க்க சேர்க்க நீங்கள் வந்து கலந்து விடலாம். அந்த மாதிரி கலந்து விடும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ நான் எல்லா எண்ணெயுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். கடைசியாக கொஞ்சம் கலருக்காக கேசரி கலர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பம் நான் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு அப்படியே கரண்டியில் கலந்து விடும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த மாவை எடுத்து விடும்போது ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் அப்படியே மடிப்பு மாதிரி விழுகணும். இதுதான் உங்களுக்கு பதம். இந்த பதம் நீங்கள் வரும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே எடுத்து நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுருக்க டின்னில் வந்து சேர்த்துருங்க. இந்த பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுக்கும்போது தான் உங்களுக்கு கரெக்டான சாஃப்டான மைசூர்பாக் வரும். இல்லை கொஞ்ச நேரம் நீங்கள் கிளறிட்டீங்க, பதம் மாறி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சு அப்படின்னா ஹார்டான மைசூர்பாக் தாங்க வரும். அதனால் பதம் மட்டும் கரெக்டாக பார்த்து இறக்கிடுங்க. இப்போ டின்னில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கம்ப்ளீட்டாக சூட ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு தட்டில் இந்த மாதிரி கவுத்து போட்டு லைட்டாக மேலே தட்டுங்க. ரொம்ப ஹார்டாக தட்ட வேணாம், ஏன்னா உள்ளே உடஞ்சிரும். லைட்டாக அப்படியே கையில் தட்டினீங்கன்னா அந்த மாவு அப்படியே மோல்டுலேருந்து அப்படியே கலண்டு வெளியில் வரும். இந்த மாதிரி ஒரு கையில் பிடிச்சிட்டு கூட ஒரு கையில் லைட்டாக தட்டினீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒட்டாமல் அந்த பாத்திரத்தில் ஒ ஒட்டாமல் உடையாமல் சூப்பராக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது ரொம்ப நீளமாக இருக்குது, அதனால் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கலாம். கட் பண்ணும்போதே நல்ல சாஃப்டாக இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நம்ம கடையில் வாங்குகிற மைசூர்பாக் மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக மைசூர்பாக்கு ரொம்ப முக்கியமே அதோட அளவுகள் தான். அளவுகள் ரொம்ப முக்கியம், பதம் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் வந்து கரெக்டாக சேர்த்து கலந்து விடணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாலே சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம எடுத்திருந்த மாவோட அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோக்கு பக்கமாக உங்களுக்கு மைசூர்பாக் கிடைக்கும். ஸோ இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.